மெயினாக பேரண்ட்ஸ் நோட்டீஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் சேஃப்டி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்எம்சியில் வந்து சேஃப்டி எல்லாமே எப்படி இருக்கும் அண்ட் ஃபுட் அண்ட் அக்கமடேஷன் ஃபெசிலிட்டிஸ்லாம் எப்படி இருக்கும் சார்?
நம்ம காலேஜ் வந்து ரெண்டாயிரத்தி ஆறாம் வருடம் ஆரம்பிக்கும் பொழுது மாணவ மாணவியருக்கான தனித்தனி ஹாஸ்டல் வசதிகளோட தான் நம்ம ஆரம்பித்தோம். குறிப்பாக காரணம் என்னன்னா, ஒரு நாளைக்கு பத்து மணி நேரம் படிப்புக்கு டெடிகேட் பண்ணணும் அப்படின்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து தங்குற இடத்துலையோ இல்லை வந்து அவங்களுடைய உணவு விஷயங்கள்ல ஏதாவது குறைபாடு இருந்தது அப்படின்னா நிச்சயமாக அவங்களால ஸ்டடீஸில் ஃபோக்கஸ் பண்ண முடியாது. ஸோ குறிப்பாக சொல்லணும்னா இவங்க எல்லாருமே ப்ளஸ் டூ முடிச்சுட்டு பதினேழு வயசுல தான் இந்த படிப்புகளுக்குள்ளே நுழையிறாங்க. அவங்களும் வந்து அந்த பள்ளி பருவத்தை முடிச்சுட்டு வர்றதுனால ஒரு வீட்டுச்சூழல் உணவோ இல்லை வந்து அவங்களுடைய துணிகளை துவைப்பதற்கான கஷ்டங்கள்லாம் அவங்களுக்கு இருந்ததுன்னா நிச்சயமாக அவங்களால படிப்பில் ஃபோக்கஸ் பண்ண முடியாது. அப்படின்றதுனால ஹாஸ்டலில் நல்ல வசதிகள் நம்ம கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு காற்றோட்டமான சூழலில் நல்ல சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர், வீட்டுச்சூழலில் சமைக்கப்பட்ட உணவு, இது எல்லாமே நம்ம வந்து உறுதி செய்கிறோம். அது மட்டும் இல்லாமல் பாதுகாப்பு அம்சங்களுக்கு வந்து நம்ம சிசிடிவி கேமராக்கள்லாம் கொடுத்துருக்கோம். குறிப்பாக ஒரு மாணவர் வந்து ஹாஸ்டலில் தங்கியிருக்காரு அப்படின்னா காலையில் எழுந்துறதுலேருந்து அவங்களுக்கான உணவு விஷயங்கள், அடுத்ததான் வந்து அவங்க ஹாஸ்டல்ல இருந்து கல்லூரிக்கு வருது, அதே மாதிரி கல்லூரியிலேருந்து திரும்பவும் ஹாஸ்டலுக்கு போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துலேயுமே எவ்ரி ஃபார்ட்டி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஒரு வார்டன் இருப்பாங்க. குறிப்பாக வந்து ஒரு கேர்ள்ஸ் தங்கியிருக்கிற ஹாஸ்டலாக இருந்தால் அதில் வந்து ஒரு ஃபீமேல் வார்டன் இருப்பாங்க. ஸோ இந்த வார்டன்ஸ் வந்து இவங்களுக்கு தேவையான எல்லா வசதிகளையும் செஞ்சு கொடுப்பாங்க. அதே மாதிரி இவங்களுடைய லாண்ட்ரி வசதிகள், இவங்களுடைய துணிகளை துவைச்சு கொடுக்கறதுக்கும் தனியாக லாண்ட்ரி வசதிகள் வச்சுருக்கோம். ஸோ இதிலெல்லாம் அவங்க நேரத்தை வந்து வீணாக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதே மாதிரி மாலை நேரங்களில் ஹாஸ்டலுக்கு வந்தாங்கன்னா கல்லூரியிலேருந்து ஹாஸ்டலுக்கு வந்த பிறகு ஸ்டடி சூப்பர்வைசர்ஸ் இருப்பாங்க. இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அவங்களோட ஸ்நாக்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு திரும்பவும் படிக்கணும் அப்படின்றத வந்து உறுதி செய்வாங்க. வீட்டில் நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஸ்கூல்லேருந்து வந்தால் படிங்க அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி இவங்க எல்லாரையுமே ஒரு ஹாலில் உட்கார வச்சு படிக்க வைப்பாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கும்பொழுது அவங்களுக்கு எதனா டவுட் இருந்ததுன்னா அதை கிளாரிஃபை பண்ணுறதுக்கு ஸ்டடி சூப்பர்வைசர்ஸ் இருப்பாங்க. எப்படி வார்டனோ அதே மாதிரி எவ்ரி ஃபார்ட்டி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு ஸ்டடி சூப்பர்வைசர் இருப்பாங்க. இவங்க வந்து குவாலிஃபைட் பர்சனாக தான் இருப்பாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா காலையில் காலேஜில் என்ன பாடம் நடத்தப்பட்டதோ அதை வந்து மாலை நேரங்களில் ஸ்டூடெண்ட்ஸ் ரிவிஷன் பண்ணணும். அதே மாதிரி ரிவிஷன் பண்ணும்போது ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் அதை கிளாரிஃபை பண்ணணுன்றது தான் இவங்களுடைய வேலையாக இருக்கும். அதே மாதிரி மாணவர்களுக்கு வந்து இந்த ஆண்ட்ராய்ட் ஃபோன் வந்து அவங்க கையில் இருக்காது, பட்டன் ஃபோன்ஸ் மட்டும் கொடுத்துட்டு போகலாம். மாலை நேரங்களில் அந்த ஃபோனுமே வார்டன்ஸ் கிட்ட தான் இருக்கும். மாலை நேரங்களில் வந்து இரவு எட்டு முதல் ஒரு எட்டரை மணி வரைக்கும் ஒரு அரை மணி நேரம் மட்டும் அந்த ஃபோனை அவங்க கையில் கொடுப்போம். அந்த நேரத்தில் அவங்க வந்து பேரண்ட்ஸ் கூட கம்யூனிகேட் பண்ணிக்கலாம். டெய்லியுமே அவங்க பேசுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். சண்டே அப்படின்னும் போது ஒரு ஒரு ஒன் ஹவர் வந்து எக்ஸ்ட்ரா டைம் கொடுப்போம். இதில் இன்னொரு குறிப்பான ஒரு பாதுகாப்பு அம்சம் என்னன்னா, மாணவர்கள் வந்து கல்லூரியிலேருந்து ஹாஸ்டலுக்கு வர்றதா இருந்தாலும் ஹாஸ்டல்ல இருந்து கல்லூரிக்கு போவதா இருந்தாலும் கல்லூரி பேருந்துல மட்டும்தான் அவங்களால போக முடியும். வழியில எங்கேயும் அவங்களால இறங்க முடியாது. அதே மாதிரி வெளியாட்கள் வந்து பேரண்ட்ஸ் தவிர வேற யாரும் வந்து இவங்களை சந்திப்பதற்கு நம்ம அனுமதி கொடுக்கறது இல்லை. ஸோ இதனால என்ன ஆகுதுன்னா காலையில கல்லூரியில ஒரு ஆறு மணி நேரமும் மாலையில வந்து ஒரு நான்கு மணி நேரம் ஹாஸ்டல்லையும் அவங்க ஸ்டடீஸ்க்கு மட்டுமே ஃபோக்கஸ் பண்ற மாதிரி இருக்கு. ஸோ இன்னும் ஸ்பெசிஃபிக்காக எவ்ரி மந்த் வந்து பேரண்ட்ஸ் கூட நம்ம வந்து ஜூம் வாட்ஸ்அப் கால் மூலமாக அவங்களுக்கு ஒரு ரிவ்யூ, இந்த பசங்க என்ன வந்து என்ன படிக்கிறாங்க, அந்த படிப்பில் ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் தேவைப்படுதா, என்ன தவறு செய்கிறாங்கன்ற விஷயங்களை நம்ம அப்டேட் பண்ணுறோம். ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை பேரண்ட்ஸ் நேரடியாக வந்து அந்த குழந்தைங்களை அங்கே பார்க்கறதுக்கும் இங்கே இருக்கிற ஆசிரியர்கள் கிட்ட கலந்துரையாடுறதுக்கும் ஒரு வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுக்குறோம். பாதுகாப்பு அம்சங்களில் எந்த குறைபாடும் இருக்காது. இருந்ததுன்னா இத்தனை வருஷமாக நம்ம இந்த படிப்புக்காக மட்டுமே எக்ஸ்க்ளூசிவாக காலேஜ் ரன் பண்ணியிருக்க முடியாது. இது நம்மளுடைய நைன்டீன்த் அகாடமிக் இயர். நம்மளுடைய காலேஜில் இன்றைக்குமே வந்து மோர் தென் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வந்து ஃபீமேல் ஸ்டூடெண்ட்ஸ் தான் இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் நியர்பையில் நம்ம ஈரோடு, திருப்பூரில் ஒரு ஒன் ஹவரில் வந்துட்டு போக முடியும்னா கூட பேரண்ட்ஸ் சொல்கிற ஒரு விஷயம் இல்லை, அவங்க இங்கேருந்து படிக்கட்டும், ஏன்னா வந்து ட்ராவல் டைமில் வந்து அவங்க வேஸ்ட் பண்ணிட வேண்டாம், வீட்டில் நிறைய அவங்களுக்கு என்டர்டைன்மெண்ட்ஸ் இருக்குது, இல்லைனா வீட்டில் டிஸ்டர்பன்ஸ் இருக்குது அப்படின்னா இந்த என்விரான்மெண்ட்டே பார்த்தீங்கன்னா படிப்பதற்காக மட்டுமே அந்த என்விரான்மெண்ட்டை வந்து நம்ம டெடிகேட் பண்ண மாதிரி இருக்கும். அதனால் மற்ற விஷயங்கள்லாம் அவங்க ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரியோ இல்லை வந்து பாதுகாப்பு அம்சங்களில் குறைபாடுகளோ எதுவுமே இருக்காது.